ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, எதை சொல்லுவேன், என்னவென்று சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன், எதற்காக சொல்லுவேன், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் அகற்ற வேண்டும் என்று என் பிள்ளையிடம் சொல்ல வந்த வார்த்தைகளை எத்தனை பாரத்தோடு உன்னிடம் அதை சொல்கிறேன் என்று என் மனதிற்குத்தான் தெரியும் என் அன்பு பிள்ளையே. ஆனாலும் வேறு வழி இல்லை. எல்லா விதத்திலிருந்தும் கஷ்டங்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கும் எதிர்மறை சக்திகளின் வேலையாகவும் உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளின் வேலையையும் அழிப்பது என் கடமையாக இருக்கிறது என்பதை நீயும் அறிவாயல்லவா? அதனால் தான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி தேடி வந்து உனக்கு தெரியாததை சொல்லி தெரியப்படுத்தி அதிலிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் உன் தாய். ஒவ்வொன்றிலும் இருந்து இன்று வரை உன்னை காப்பாற்றி வரும் நானும் உன் குலதெய்வமும் என்றும் உன்னை விட்டு போக மாட்டோம் என்பதை மட்டும் உறுதியாக கூறுகிறேன். பிள்ளையே, காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம் நீ கஷ்டப்படுவதற்கு. அந்த ஆயிரம் கஷ்டங்களும் ஒவ்வொரு நாளும் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. முழுமையாக குறைவதற்கு உனக்கு பொறுமை இல்லை என்பதும் ஒரு உண்மை. மனதில் பொறுமை இல்லாமல் ஒவ்வொரு நேரம் தெய்வங்களை திட்டித் தீர்க்கிறாய். தெய்வம் என்ன செய்யும்? கர்ம வினை என்பது தலைக்கு மேல் போய்க் கொண்டிருக்கிறது. கர்ம வினைகள் தேடிக் கொடுத்த தீய மனிதர்கள் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் பத்தாது என்று கிரகச் சேர்க்கையும் உன்னை பாடாய்படுத்துகிறது. உடன் விதியும் நின்று ஆடுகிறது. இப்படி பல விஷயங்களில் நின்று உன் வாழ்க்கையின் ஆட்டத்தை பலரும் இங்கே வேடிக்கை பார்க்கிறார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்னால் என் கஷ்டத்தை நீக்கிக் கொடு என்று என் பிள்ளை மன்றாடி கேட்கிறது. கட்டாயம் உன் குரலுக்கும் உன் கண்ணீருக்கும் விலையுண்டு பிள்ளையே. உன் கண்ணீருக்கு கட்டாயம் பதில் கிடைக்கும் என் தங்கமே. தெய்வத்தின் முன்னிலையில் நின்று ஒரு துளி கண்ணீர் விட்டாலும் அதற்கு நிச்சயம் உனக்கு விலையுண்டு என்பதை மட்டும் மறந்துவிடாதே தங்கமே. ஒவ்வொரு வேளையிலும் உன்னை சுற்றி சுற்றித்தான் தெய்வங்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்? மனதில் சுத்தமாக இருக்கிறாய். எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமாக இருக்கும் உன்னிடத்தில் தெய்வங்கள் இருப்பதற்கு ஆசைப்படுகிறது பிள்ளையே.
கட்டாயம் ஒரு நாளில் அத்தனை கர்ம வினைகளையும் அத்தனை செய்வினைகளையும் அத்தனை எதிர்மறை சக்திகளையும் அத்தனை எதிர்வினை கொண்ட மனிதர்களையும் இழந்து நன்மைகளை பெறுவாய் நீ. அதுவரை நான் ஓய மாட்டேன். நீயே வேண்டாம் என்றாலும் உன்னை தேடி தேடித்தான் இந்த தாய் வருவேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். தங்கப்பிள்ளையே, ஒவ்வொன்றாக உன்னிடத்தில் சொல்லி உன்னை எச்சரிக்கைப்படுத்தும் இந்த தாய் இன்றும் ஒரு வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன். நல்லதொரு நாள் எனக்கு வராதா என்று காத்திருக்கிறாய். மனதில் நிம்மதி இல்லை, உடம்பில் பலம் இல்லை, எழுந்து நிற்கக்கூட முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். உன் உடம்பில் எந்தெந்த இடத்தில் எப்படியெல்லாம் வலிகள் வருகிறது என்பது எனக்குத்தான் தெரியும் என் பிள்ளையே. விடிந்து எழுந்தவுடன் வலிகளில் துடித்துக் கொண்டிருக்கிறாய். விடிய விடியவும் வலிகளில் துடிக்கிறாய். இந்த வலி சிறிது பரவாயில்லை என்று சொல்லும் நேரத்தில் அடுத்த வலி உனக்கு ஆரம்பமாகிறது. இப்படி அளவில்லாத நோய் நொடிகளை கொடுத்து கொண்டிருக்கும் இந்த எதிர்மறை ஆற்றல் மிக பெரிய விரயத்தை கொடுக்க காத்திருக்கிறது பிள்ளையே. மருத்துவமனை செலவை உனக்கு கொடுக்க காத்திருக்கிறது. இந்த எதிர்மறை ஆற்றல்களும் உனக்கு செய்த செய்வினைகளும் தீவிரத்தில் இறங்கி இருக்கிறது தங்கமே. இந்த பண விரயத்தை அழிக்க வேண்டும், இந்த மருத்துவமனை விரயத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று உன் அன்னை வீடு தேடி உன்னை பார்க்க வந்திருக்கிறேன். தங்கமே, இந்த பண விரயத்தை சுப விரயமாக மாற்று என் தங்கமே. சுப விரயமாக நீ மாற்றி ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு அந்த பணத்தை செலவிட்டு மருத்துவமனை செலவு வராமல் பாதுகாத்துக்கொள். தங்கமே, தெய்வத்திற்காக ஒரு ரூபாய் நீ கொடுத்தாலும் அந்த ரூபாயை மனதார ஏற்றுக்கொள்வேன். அந்த ஒரு ரூபாய் சூடத்தையும் ஏற்றி என்னை கையெடுத்து வணங்கினாலும் உனக்காக நான் நின்று வேலை செய்வேன். தங்கமே, எந்த விரயமும் உனக்கு வராமல் உன்னை காப்பாற்ற நானும் உன் குலதெய்வமும் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. தங்கமே, உன் உடம்பிலும் சரி மனதிலும் சரி இருக்கும் வலியை இன்று இரவோடு நான் சரியாக்குகிறேன். விரைவில் நீ எதிர்பார்த்த காரியங்களை நடத்தி கொடுத்து அளவில்லாத சந்தோஷத்தை உன் குடும்பத்திற்கு கொடுத்து மன அமைதியை கொடுத்து உன் குடும்பத்திற்கும் உனக்கும் ஆயுசை கொடுத்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் கொடுத்து உன்னை அமோகப்படுத்தி பார்ப்பது இந்த அன்னையின் வேலை என்பதை சத்தியம் செய்து கொடுக்கிறேன். நல்வாழ்வு பெறுவாய், நலமோடு வாழ்வாய், நல்லதே நடக்கும். தங்கமே, உன் தாய் உனக்காக வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. பிள்ளையே, இந்த வாக்கு உனக்கு பிடித்திருந்தால், இந்த குரல் உனக்கு பிடித்திருந்தால், இந்த உன் அன்னையின் குரலுக்காக, உனக்கு பிடித்த இந்த அன்னையின் வாக்கிற்காக உன் மன விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.